நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட கோபால் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நீங்க அந்த காலத்துக்காரர், வயசுல பெரியவர், அனுபவம் அதிகம் உடையவர். உடல் நலனுக்கு நன்மைங்கிறதுனால மண்பானை, செம்பு பாத்திரங்கள்ல தண்ணி ஊத்தி வச்சு அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தினீங்க. ஆனா இன்னைக்கு வாழ்க்கை முறையில மாற்றம் ஏற்பட்டிருக்கு, கால மாற்றம் உண்டாகி இருக்கு. இதற்காக நமக்கு, நமது சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களை அதிகம் பயன்படுத்தி வர்றோம். எப்படி இதை சரின்னு சொல்ல முடியும்? தீங்கு விளைவிக்கும் பல பொருட்கள்ல பெட் பாட்டிலும் ஒன்று. நாகரீகம் என்ற பேர்ல அளவுக்கு அதிகமாகவும் அடிக்கடியும் பயன்படுத்தப்படும் பொருளா பிளாஸ்டிக் பாட்டில் கலாச்சாரம் பரவி இருக்கு. மனிதர்களின் உடல் நலம், மற்ற உயிரினங்களின் உடல் நலம், சுற்றுச்சூழல் போன்றவற்றை இந்த பிளாஸ்டிக் கடுமையா பாதிக்குது. நம்ம நாட்டில் மட்டுமில்ல, உலக அளவுல பிளாஸ்டிக் என்பது மிகப்பெரிய அச்சுறுத்தலா உருவெடுத்திருக்கு. இதை உணராமல், ஏன் தெரிஞ்சும் தெரியாதது போல பெரும்பாலானவங்க தண்ணி கொண்டு போறதுக்கு, சூடான பானங்கள் வாங்கி வச்சிருக்கிறதுக்குன்னு பலவாறா பயன்படுத்துறாங்க. பயன்படுத்துறாங்க இல்ல, பயன்படுத்துறோம். கோபால் ஐயா, அல்லப்பாளையத்தில் நீங்களும் அப்படித்தானே? அல்லது மறுபடியும் செம்பு, மண்பானை, அலுமினியம், எவர் சில்வர் பண்டாம் பாத்திரங்களுக்கு பழையபடி மாறிட்டீங்களான்னு தெரியல. அரசாங்கமும் பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு தடை விதிச்சிருக்கு. தடை விதித்த வேகத்துல கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு இதன் பயன்பாடு. ஆனா இப்போ மறுபடியும் பழையபடி நிறைய பிளாஸ்டிக் உபயோகம் தெரியுது. குறிப்பா உணவு பண்டங்கள், காய் கனி வாங்குறவங்கள்னு கடை கண்ணில பார்க்குறோம். கடைக்காரர்களும் சரி, நுகர்வோரும் சரி, ரெண்டு பேரும் இதை வேண்டாம்னு முடிவு பண்ணணும். ஒரு கை ஓசை எழுப்பாது. வெந்நீர், சூடான காஃபி, டீ, சாம்பார் போன்றவற்றை பிளாஸ்டிக் கவர்லையோ பாட்டில்கள்லையோ கண்டிப்பாக எடுத்துட்டு போகக்கூடாது. அப்படி எடுத்துட்டு போனா அதிக சூடு காரணமா அதிலுள்ள வேதிப்பொருட்கள் வெளியேறும். இது நம்ம உடல் நலத்துக்கு அதிக தீங்கை ஏற்படுத்தும். குறிப்பா புற்றுநோய், ஹார்மோன் குறைபாடு, எலும்பை பலமிழக்கச் செய்தல், இரத்த அணுக்கள் குறைதல் போன்ற பாதிப்புகள் ஒவ்வொன்றா உடலில் தோன்ற ஆரம்பிக்கும். இரத்த சோகை உண்டாகும், உடல் எடையும் குறையும். பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பாக்ஸ் ஆகியவற்றை உபயோகிப்பதால் நமக்கு வயிறு தொடர்பான உபாதைகள் உண்டாகும். முதல்ல இவற்றின் பயன்பாட்டை குறைக்க ஆரம்பிச்சு பிறகு அறவே நிறுத்திடணும். அதுக்காகத்தான் அரசும் இதற்கு தடை விதிச்சிருக்கு. தடை என்பது நாம எல்லாரும் ஒத்துழைச்சாத்தாங்கிறத மறந்துடக்கூடாது. கோபாலையா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு ஒரு சொலவடை உண்டு. அதுபோலத்தான் இந்த பிளாஸ்டிக் பழக்கமும். நாம எல்லாரும் இதுக்கு பழக்கப்பட்டுட்டோம்.
ஏன் அடிமையாயிட்டோம். அதிலிருந்து மீண்டு வர நாளாகும். மனதில் உறுதி இருந்தால் மீள முடியும். நமக்கு தீங்கு, நமது சந்ததியினருக்கு தீங்கு, நாம் வாழும் சூழலுக்கு தீங்கு. இப்படி எல்லாத்துலேயும் வம்ப விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விலை கொடுத்து காப்பர் பாட்டில், எவர் சில்வர் பாட்டில் போன்றவற்றை வாங்கி பயன்படுத்த முயற்சிப்போம். நல்ல செய்திகள், நல்ல செயல்கள் விரைவா சென்று அடையாது. அதே மாற்று கருத்துக்கள் தீயவை மிக விரைவா போய் சேரும். நாம நல்லதை சொல்லி நல்லதையே வளர்ப்போம். வானொலியை போல. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.